வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எல்லா ஊர்கள்லேயுமே ஃபேமஸான ஒரு தக்கடி தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தக்கடி செய்கிறதுக்கு நான் ஒரு கால் கிலோ மட்டன் எடுத்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் சீரகம், நாலஞ்சு பூண்டு பல், ஒரு பத்து சின்ன வெங்காயம், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு சின்ன தக்காளி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இதை ஒரு பவுலில் சேர்த்து அப்படி ஓரமாக வச்சிடலாம். இப்போ குக்கர் அடுப்பில் வச்சு சூடானோடனே மூணு ஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் காஞ்சோடனே சிறிதளவு பட்டை சேர்த்துக்கலாம். ஒரு ஏலக்காய், மூணு கிராம்பு, ஒரு கால் டீஸ்பூனு சோம்பு சேர்த்து இதெல்லாம் பொரிஞ்சு வந்தோன்னா ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். ஒரு சின்ன தக்காளி பழமும் சேர்த்து நம்ம வதக்கிடுவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு விழுது அரைச்சி அதில் ஊற்றிக்கலாம். வீட்டில் அரைச்ச மிளகா பொடி ரெண்டு ஸ்பூனு, கரம் மசாலா பொடி ஒரு ஸ்பூனு சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி வதங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள் அரைச்சி வச்சுருக்க விழுதியும் நம்ம சேர்த்து அதையும் நல்லா வதக்கிடலாம். வதக்கிட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருவோம். ஃபுல்லாக மூடக்கூடாது, மேலாப்பில் மூடி வச்சுட்டு நல்லா அந்த அளவுக்கு கொதித்த பின்னாடி நம்ம மட்டன் அதில் சேர்த்துடலாம். மட்டன் அதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு குக்கர் நல்லா மூடிடலாம். ஒரு மூணு விசில் விட்டோன்னா எடுத்து பார்ப்போம். இந்த அளவுக்கு இப்போ வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இதில் ஒரு நாலு கரண்டி மட்டன் சூப்பை எடுத்துக்கலாம். இது ஊற்றி தான் நம்ம மாவு பிணையணும். தக்கடிக்கு தேவையான கொழுக்கட்டையை நம்ம பிடிச்சி வச்சிடலாம். இப்போ தக்கடிக்கு தேவையான மாவு எடுத்துக்கலாம். நான் ஒரு ஒன்றரை கப்பு எடுத்துருக்கிறேன். தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அதில் வந்து ஒரு ஸ்பூன் சோம்பு, பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயமாக கட் பண்ணி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி தழையும் பொடியாக கட் பண்ணி மாவோடு சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு பசைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மட்டன் சூப்பை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒன்றரை கப்பு மாவு எடுத்துருக்கோம். ஒன்றரை கப்பு மாவுக்கு நாலு கரண்டி சூப்பு எடுத்தால் போதும். இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம பிசைஞ்சு எடுத்துருவோம். இது நல்லா உருண்டை பிடிக்கிறது மாதிரி பு பிணைஞ்சிக்கலாம். இது நாங்கள் உருண்டையாகவும் பிணைஞ்சு போடலாம், கொழக்கட்டை மாதிரியும் பிடிச்சி போடலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுருவோம். அஞ்சு நிமிஷம் கழித்து இந்தளவுக்கு நான் வந்து உருண்டை உருண்டையாக போட்டிருக்கேன். நீங்கள் சின்ன சின்ன உருண்டையாக போடலாம், கொழக்கட்டை மாதிரியும் போடலாம். இந்த மாதிரி நல்லா உருட்டி வச்சுட்டு இப்போ கடாயை அடுப்பில் வச்சுருக்கேன். மூணு ஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன பட்டை சேர்த்துக்கலாம். சின்னதாக ஒரு கல்பாசி இலை சேர்த்து நல்லா பொரிய விட்டுறலாம். பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம குக்கரில் வேக வச்சுருந்த மட்டன் எடுத்து அதில் ஊற்றிடுவோம்.
ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு அதை ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு நம்ம கொதிச்சு வந்ததுக்கு பின்னாடி நம்ம உருட்டி வச்சுருக்க உருண்டையை எடுத்து நம்ம ஒன்று ஒன்றா போட்டு அதில் சேர்த்துருவோம். இது எல்லாத்தையும் போட்டுட்டு நான் இதில் வந்து கொஞ்சோண்டு மாவு எடுத்து வச்சுருந்தேன். அந்த மாவு வந்து நம்ம இது கொதிச்சதுக்கு பின்னாடி இதில் கொஞ்சமாக சேர்த்துடலாம். அதில் இந்த அளவுக்கு தூவி விட்டோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது நல்லா கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருங்க. ஒரு மூணு நிமிஷம் மூடி வச்சுருங்க. வாங்க, தக்கடி ரெடி ஆயிடுச்சு. இதை இறக்க போகையில் கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி தழையை இதில் தூவி இறக்கிடலாம். இதே முறையில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். தக்கடி செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம Amirtham Amma Samayalukku ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பெல் பட்டனை தட்டினீங்கன்னா ஆளுங்கிற ஆப்ஷன் வரும். அதையும் தட்டினீங்கன்னா உங்களுக்கு நம்ம போடுற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வந்து சேரும். இது மாதிரி உங்களுக்கு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.